தீ பறக்கப்பட்ட பிரச்சனைகள் பல இருந்தால் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.
புதூர் எம் எம் பிரதர்ஸ் கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட
அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா கல்வாச நாடு சேவினி பட்டி தன்மான படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இரு வீதி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் அந்த புண்ணிய பூமியான பசும்பொன் ஐயாவிற்கு பெருமை சேர்த்திட மயிலூரணி மண்ணிலே தேவர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சு வீட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட அதே சிவகங்கை மாவட்டம் தான்
பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில மணி துளிகளிலே வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த மயிலூரணி மண்ணிலே காலை செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி மஞ்சள் துண்டு குதிக்க கூடாது, தவக்கூடாது, மாட்டு மேல தவக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
பரிசு தொகையினை பெறுவதற்கு இரு வீதி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடா
சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாசல் நாடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வல்லநாடு கருப்பர் துணையோடு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கணேசன் சார்பாக நாட்டரசன் கோட்டை ஆட்டோ காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக ஸ்ரீ களத்தியனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வளர்ந்து வந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
களம் இறங்க காலையும் துடி துடிக்க சீவிய கொம்புகள் பட படக்க,
பூசிய சந்தனமும் கமகமக்க,
கட்டிய ரோஜாப்பூ மணமணக்க,
கால்களில் சலங்கை சலசலக்க,
திமிரும் திமில்கள் சிலு சிலுக்க களம் கொண்டு கண்டு கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்த சீறி பாய்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா என பொருத்தியிருந்து பாருப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தால் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வல்லர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கட்டு தரையில் பசுவின் ஏற்ற குரலால் தான் வீரியம்தான் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விரித்து செய்து ஏர் போட்டி வலுவேற்றி பெயர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் MM பிரதர்ஸ் கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பாக்கு வைத்து பத்து நாட்கள் விரதமிருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட ஆயுதம் ஏந்தி வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்தி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் அத்துணை நடைபாதை கடை வியாபாரிகளுக்கு கோடான கோடி நன்றிகளை மயிலூரணி ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் மயிலூரணி பயமரியா பங்காளிகள் சார்பாக பழனி சக்தி.